ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, அதெல்லாம் என் வாய்ஸ் சொல்லும்.
கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் வந்து அம்மாவா இருக்க போறேன். அம்மா வந்து என் கேரக்டர் எடுத்து பையனா பண்ண போகுது. அதுதான் கைஸ் இந்த வீடியோ நம்ம வந்து பண்ண போறோம். ரோல்ஸ் மாத்திக்கிட்டோம் இப்போ நாங்க. ஏய், ஓஹோ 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 ஓ, இவரு பாத்தீங்களா? எனக்கு ஏதோ போட்டு வந்துச்சு வேற, சட்டைய வேற. ஓ ஐயோ ஐயோ ஐயோ, மேடம் மேடம் சாரி மேடம்.
திமிரு காட்டாதடி. அம்மா எனக்கு முட்டை ஆம்லேட் போட்டு கொடுங்க. அம்மா எனக்கு காஃபி போட்டு கொடுங்க. சரி, ரொம்ப நேரமா அரிசி ஊறுது, போய் அரைக்க ஆரம்பிங்க போங்க.
இந்த மாதிரி அம்மா என்னென்னலாம் பண்ண போதோ அதெல்லாம் வந்து நான் இன்னைக்கு பண்ண போறேன். நான் என்னெல்லாம் பண்ணுவேனோ அதெல்லாம் வந்து அம்மா இன்னைக்கெல்லாம் பண்ண போகுது. இன்னைக்கு ஒரு மாதிரி கூத்தா இருக்க போதே. வாங்க காய்ஸ் பண்ணுவோம்.
ஃபர்ஸ்ட் போய் மாவு அரைக்க கத்து.
என்னம்மா ஐயோ சார், நான் தான் என்னடா? ஏய், உனக்கு காலேஜ் முடிஞ்சுச்சுன்னா படிக்க மாட்டியா? படிக்க மாட்டியா? படிக்க மாட்டியா நீ?
காலேஜ் முடிஞ்சதே ரொம்ப ஜாலியா இருக்கு, இதுல வேற இன்னும் படிக்கணுமா? இதுக்கப்புறம் வேற.
நீ என்ன நினைச்ச? அம்மா கேரக்டரா நான் மாதிரி நீ என்னதான் இது பண்ண நினைச்சியா?
ஆமா, நீ என்ன இவ்வளோ டார்ச்சர் பண்ற? என்ன
ஆனா நான் நினைச்சதே வேற.
பயங்கர டார்ச்சரா இருக்கே.
இல்ல இல்ல, ஓவர் சீன் வேணா.
வேணாம் வேணாம்,
வாங்க போய் மாவு அரைக்க போலாம் வாங்க. கைஸ் வாங்க, நம்ம கிரைண்டர் போட ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா கிரைண்டர் ஆன் பண்ணிக்கணுமாமா. ஃபர்ஸ்ட் வந்து லைட்டா தண்ணி ஊத்திக்கலாம். போதுமா?
போடு,
ஃபுல்லாவா?
பாதி போடு.
பாதி போட்டுக்கினே. அப்புறம் அரிசி அப்படியே அப்படியே போடணும். ஓ, சவுண்டு கம்மி ஆயிடுச்சுமா, நின்றுச்சு இப்போ இது ஆடாம.
கையை கழுவிட்டு சுற்றி விடு. அந்த இல்லை, ஐயோ கிரைண்டர் கல்லையே சுற்றி விடு. ஆ, இல்லாட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்று. சுற்றுதா?
கைஸ் கிரைண்டர் நின்றுச்சு கைஸ். என்னம்மா டூப்ளிகேட் கிரைண்டர் தானே வாங்கிட்டு வந்து வச்சுக்கிற? இப்போ இது எவ்வளவு நேரம் அரையும்?
அது ஒரு 2 நிமிஷம் அரையிட்டோம், மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் அரிசி போடு.
கைஸ் அம்மா வந்து வீடுல வராதான், ஓவரா சீனை போடுது, ஆனா வராது. இது வாய்ஸ் மட்டும் கொடுக்கும் அங்க இருந்து பின்னாடி நின்று. எதனாலன்னா நீ தானே அம்மா, நீயே போய் பண்ணுன்னு. 2 minutes wait கரோ. நான் வேணா இப்படி பண்ணலாமா? நான் 2 கரண்டி போட்டுடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்து பண்றியா?
இல்லை இல்லை பரவாயில்ல, நீயே பண்ணு. போடு போடு அரிசி போடு.
நான் என்னைக்கும் அந்த மாதிரி யாரையும் ஏமாத்த மாட்டேன். எங்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நான் வந்து அந்த மாதிரிலாம் ஏமாத்த மாட்டேன். உண்மையிலேயே நானே பண்றேன்னா நானே தான் பண்ணுவேன். இன்னைக்கு ஃபுல்லா அம்மாவா இருக்க போனா நான் இன்னைக்கு அம்மாவா நானே எல்லாத்தையும் பண்ணுவேன். வீடியோ கட்டாவாம உங்களுக்கு அப்படியே போடுறேன் நான்.
அந்த தண்ணியை ஊற்ற சொல்லலையே.
ஊத்தக்கூடாதா? என்னம்மா அவ்வளவுதான்னு பார்த்தா இவ்வளவு அரிசி வச்சுக்கிற, இவ்வளவு அரிசியும் இப்ப போடணுமா?
உளுந்து.
உளுந்தா?
ஆ வேணாம் வேணாம்.
குக் வித் கோமாளி சீசன் 6ல என்ன கூப்பிட்டாங்க.
ம்
நமக்கு வந்து டேட்லாம் ரொம்ப பிரச்சனை இருக்கிறதுனால இதே ஜோக் தான் அங்கேயும் போட்டேன்.
ம்
உளுந்துன்னாங்களே உளுந்து கேட்டாக்கா புகழ் ஃபேனுன்னா சரி ஓகேப்பா வானாங்க.
ம் ம்
அப்புறம் நம்மளால போக முடியல. அடுத்து என்ன பண்ணோம்?
அது கூட சேர்ந்து ஓடுங்க வேணா.
வா, எப்படி இந்த மாதிரி காமெடி எல்லாம் பண்றமா?
அந்த கிண்ணத்தில் மறுபடியும் அவ்வளோ அரிசி எடுத்து போட்டுட்டே இரு.
30 ரூபாய் கொடுத்து தோசை மாவு வாங்கிட்டா இதெல்லாம் பண்ணுமா?
ஒரு வேளைக்கு தானே வரும், 5 தோசை தான் வரும். ஏய் தண்ணி ஊற்றாதேன்னல்ல, வேறு தண்ணி ஊற்றணும்.
சாரிம்மா,
அது கழுவுற தண்ணி அதில் ஊற்ற வேண்டாம்.
எல்லாம் ஜாலியா தான் இருக்குது நேத்து போடுறது.
ஓஹோ,
ஓஹோ நானா கரண்ட் போய் விட்டது நானா?
இந்நேரம் நான் பாதி மாவு அரைச்சி முடிச்சு எடுத்திருப்பேன்.
ஏ கட்டடிச்சே கட்டடிச்சே, கரண்ட் போய் கரண்ட் வந்தது. என்ன திட்டினால கரண்ட் ஆஃப் பண்ணோடனே வீடியோ ஆஃப் பண்ணி என்ன திடு திடு திடுச்சு கைஸ். அம்மா வந்துச்சு.
போடு போடு, சீக்கிரம் போடு.
இதுல இருந்து இதுக்கு மாத்துறதுக்கு நான் அதுல இருந்தே அப்படியே போட்டுருப்பேனே.
தூக்க முடியாது அவ்வளோ பெரிய பாத்திரம்.
லேடி சூப்பர் ஸ்டார் நான் தான். ஐயோ புடவை அவுந்துக்குதே அம்மா.
அவராது
அப்ப இந்த புடவை மாட்டிச்சுன்னா என்ன சுத்தி இழுத்துட்டு போயிடும்ல இது.
இழுத்து சொருவிக்குன்னு வேலை செய்யணும்.
A few moments later.
Guys மாவு போட்டு அரைக்க விட்டாச்சு. அது வந்து அரைச்சிக்கினே இருக்கும். அதனால இப்ப நம்ம அடுத்தது வந்து இந்த ஜார்ல போட்டு என்னமா அதுக்கப்புறம்
உளுந்துன்னா உளுந்துருவியே.
இப்ப நம்ம என்ன பண்றது உங்களுக்கு வந்து செயலை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இங்க பாருங்க, 3 2 1 ஸ்டார்ட். அதுதான் அரைக்க போறோம். ஓகே வாங்க. என்ன இதுல அரைச்சி அரைச்சி இதுல ஊத்தணுமா?
இப்போ
ஹோய் ஹோய். இல்லைன்னா இந்த ஒரு இது பண்ணலாமா? எல்லாத்தையும் அரைக்கிற மாதிரி அரைச்சிருவோம், கடைசியில கீழே கொட்டிடலாம். இப்போ தெரியாம கொட்டிட்டேன்னு பண்ணலாம். என்னம்மா எவ்வளவு ஜில்லுன்னு இருக்குது.
அதுக்கு தான் கரண்டி கொடுத்தேன், கரண்டியில் போடு, மிஷினில் மட்டும் ஊற்றிடாத.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உளுந்து போடலாம். எவ்வளவு போடணும் இதுல?
ஆ அது போதுமே. டைட்டாக இருக்கா?
டைட்டா தான் இருக்குது ட்ரெஸ்.
ஆஃப் பண்ணு.
அரைஞ்சிச்சா?
ஆ போதும்.
இது உளுந்து எதுக்கு அரைக்கிறோம்? வடைக்கா? கைஸ் இங்க பாருங்க, உளுந்து எப்படி செமையாக்குதா? ஆரஞ்சு ஜூஸ் மாதிரி ஸ்மெல் வருது.
கிரைண்டரில் ஃபுல்லாக உளுந்து நல்லா மெசிய மாட்டேங்குதான், அதனால் மிக்சியில் அரைச்சிட்டு தான் அரைக்கணும்னு அப்பா சொல்லியிருக்கார்.
அவரு சொல்லுவாரு இஷ்டத்துக்கு, அதெல்லாம் செய்யணுமா? அம்மா எனக்கு ரொம்ப நாள் ஆசைம்மா, இது அப்படியே போட்டுட்டு இது ஓப்பன்ல லைட்டா வச்சா எவ்வளவு தூரத்துக்கு இது தெரிக்கணும்னு இதை ரொம்ப நாள் பார்க்கணும்னு ஆசை. ட்ரை பண்ணுவோமா? முறையுது பின்னாடில இருந்து. அண்ணன் பாச்சையே
Apa
திறந்துட்டாமா அப்படியே அச்சு வாய் பிச்சிட்டு போக போகுது. Friends second round. அம்மா காலைல ஆய் பண்ண இப்படிதாம்மா வரும். நீ ஹெல்ப் பண்ணக்கூடாதுமா எனக்கு, அதுதான் நம்மளோட டாஸ்க். அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், இதுக்கே முடியல. மூணாவது ரவுண்டு. கைஸ் மூணு அரைச்சு முடிச்சாச்சு. இப்பதான் காத்து வாங்கிக்கிறேன் நானு. அடுத்து
அங்கே மாவு அரைஞ்சிடுச்சா பாரு அரிசி.
கைஸ் இப்ப வந்து நம்ம இவ்வளவு துணியை இப்ப வந்து நம்ம வந்து மடிக்க போறோம். ஐயா ஐயா, இந்த துணி மடிக்கும் போது இன்னொரு ஒரு விஷயம் நம்ம வந்து கரெக்டா பண்ணணும். என்ன தெரியுமா? துணி மடிக்கும் போது அப்படியே புலம்பிக்கினே மடிக்கணும். ஏன்னா வந்து அம்மா அப்படிதான் பண்ணணும், புலம்பி புலம்பிக்கினே மடிக்கும். ஐயா ஐயா என்னாச்சு இப்படி பண்ண விட்டானுங்க, நான் எவ்வளவு வேலை செய்யறேன் அந்த மாதிரி. அந்த மாதிரி நம்மளும் இப்போ புலம்பிக்கினே நம்ம பண்ணணும். நான் காலைல இருந்து எவ்வளவு வேலை செய்யறேன், எதுவுமே வீட்டுல சும்மா இருக்கிறன்ற மாதிரி பத்தி சொல்றாங்க. பேர் எவ்வளவு இந்த மாதிரிதான் இவங்க மட்டும் தான் வேலைக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரியா, வெளில நாங்களாம் வீட்டுல வேலை செய்யாத மாதிரியும் என்னது இது எனக்கு புரியலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் எவ்வளவுதான் சோறாக்கி போட்டாலும் இவங்க வந்து சோறுல உப்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு குறை சொல்லினே மட்டும் இருப்பாங்க நமக்கு. மாசம் மாசம் செலவுக்கு எடுக்கிறதா அது காசு தராங்களா? இதே ஒரு வேலைக்காரி போட்டா அதுக்கு எவ்வளவு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் செலவு கொடுக்கணும். எனக்கா கொடுக்குறாங்க. என்னமோ இவங்க மட்டும் தான் போயிட்டு வந்து போச்சு டைலாக்கு. இவங்க மட்டும் தான் வெளில போயிட்டு வேலை செஞ்சுட்டு வர மாதிரி. நம்ம இது பண்றதுலாம் வேலை கிடையாது. நம்ம ஒரு வேளை சோறு ஆக்கி போலாம் இவங்க சாப்பிட முடியுமா? வந்துருவாங்க. யாரும் இந்த இடுப்பை பார்த்து கண்ணு வச்சிடாதீங்க, சரியா? இந்த இடுப்பு இங்க தெரியுதுல, பாக்காதீங்க, தப்பு அது. ஓகே. ஐயையோ, எப்படிதான் பேசினே அம்மா மடிக்குதோ தெரியல, வெறியில மடிக்குமோ? 4 வாரத்துக்கு மேல பேச பேச டயர்டாகுது. ஓ, இவ்வளவுதான் மடிப்பு.
சட்டை யாராவது இந்த மாதிரி மடிச்சு நீங்க பாத்திருக்கீங்களா? மடிக்க தெரியாது கைஸ் லைட்டா. சிலது வந்து அம்மா காலையிலேயே மடிச்சு வச்சிச்சு. இந்த மேடமுக்கு வந்து டீ போட்டு வேற கொடுக்கணும், எல்லாம் பண்ணணுமா. ஆர்டர் பண்ணிக்குது எனக்கு. எல்லாம் எல்லாம் என் தலையல் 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 தலையல். அப்பா எதுக்கு ஏன் இவ்வளோ ட்ரெஸ் போடுறீங்க எல்லாரும்? முடிஞ்சுதா? ஐயோ அப்பாடா, முடிந்து விட்டது. நமக்கு வழி தெரிந்து விட்டது. முடிந்து விட்டது காய்ஸ், முடிஞ்சுச்சு. ஒரு வழியா எல்லாத்தையும் மடிச்சு முடிச்சாச்சு. சூப்பர். வேறங்க மடிச்சது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் பாத்தீங்களா எப்படி? இதெல்லாம் வந்து அம்மா காலில் மடிச்சது. இதுல சில இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நான் மடிச்சது. இப்போ முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து டீ போட்டு கொடுக்கணும், பாத்திரம் கழுவணும், அரைக்க வச்சுக்கொள்ள மாவு அது போயிட்டு என்ன இருக்கு பார்க்கணும், துணி எடுத்து வாஷிங் மிஷின்ல போடணும். இன்னும் நிறைய இருக்குது. ஐயோ கிரைண்டர் அரைஞ்சு முடிச்சிச்சு. வாங்க ஆஃப் பண்ணுவோம். கல்ல தூக்கி ஜெய் மகிழ்மதி. இந்த மாதிரி சொர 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 சொரன்னு அப்படியே தூத்துனா என்ன ஆகும்?
அதுதான் ஊத்துறதுக்கு தான் நான் சொன்னேன்.
இதெல்லாம் சொல்லாத, என்ன வேலை வாங்கணும் இப்போ உனக்கு நிறைய. கைஸ் கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரமா அரைச்ச மாவை கீழே கொட்டி நீங்க எங்கேயும் பார்த்தது இல்லையே, இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. ஓகே, நல்லா ஜாலியா இருக்குது விளையாடுறதுக்கு. ஆனா என்ன, இதுக்கு கை விடுறதுக்கு முன்னாடி தான் மூக்குல கை விட்டேன். தம்பி தம்பி என்னோட பலத்தை நீங்க பார்த்தது இல்லையே.
அம்மா கெட்ட போடுறது பெருசு இல்ல, வேலை செய்யறதுதான்.
ஏய் போத போத பெருமை பீத்திக்காத. அம்மா உனக்கு இவ்வளவு பலம் இருக்குதாம்மா? பாத்திரம் கழுவிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. பாத்திரம் இருக்குது. ஐயோ இதெல்லாம் கழுவணுமே. அவன் கேட்டியோ சார் அவன் அனிதா அனிதா அனிதா. ஆமா ஆமா. எல்லாரும் பெத்தவங்களை மதிங்க, ஓகேவா? இது எவ்வளவு சோப் போடணும்னு தெரியலையே. எல்லாம் உனக்காக தான்மா, வீடியோக்காகலாம் இல்ல, உனக்காக தான். ஒரு நாள் லீவ் விடலாமேன்னு சும்மா சொல்ல வேண்டியதுதான், காசா பணமா. உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குதா? இது வந்து கொஞ்சம் சொர சொரன்னு இந்த சவுண்ட் எல்லாம் கேக்குதா உங்களுக்கு? பாருங்க, இந்த மாதிரி சொர சொரன்ற சவுண்ட் எல்லாம் கேட்டா அப்படியே ஒரு மாதிரி சிலுக்குது. ஐயோ இங்க பாருங்க எவ்வளோ கருகி போய் கிடக்குது. இது எப்படி கிளீன் பண்றது? இது என்னோட வேலையை கரெக்டா பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். நான் யூடியூப்ல வீடியோ பார்த்துனப்ப அந்த மாதிரி அது உட்காந்து யூடியூப்ல வீடியோ பார்த்துன்னு ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கூட இவ்வளோ தேய்ச்சி குளிக்க மாட்டேன், இதை எவ்வளோ தேய்க்க வேண்டியதா இருக்கு. இங்க ஒரு டம்ளர் எடுத்துட்டு வந்து வச்சுக்குது, 2 டம்ளரு. இதெல்லாம் கம்மி. காலங்காத்தால சமையல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வரோம் பாருங்க ஒரு பாத்திரம். இந்த பாத்திரம் கழுவும் போது மட்டும் அம்மாவை வந்து எதுவுமே வெறுப்பே ஏத்திடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வெறுப்பு ஏத்திட்டோன்னு வைங்க, என்ன நடக்கும் தெரியுமா? இந்த மாதிரி சவுண்ட்கள் நீங்க நிறைய கேட்கலாம். அம்மா வந்து பாத்திரம் கழுவும் போது மட்டும் வெறுப்பு ஏத்திட்டா. வெற்றி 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 வெற்றி. குளம் மாதிரி இருந்துச்சு. இப்ப இது எல்லாத்தையும் தண்ணி ஊத்தி இப்ப கழுவணும். ஓகே, ஃபாஸ்ட் கருவு. சூப்பர். கஷ்டப்பட்டு கழுவுனது அழுக்குலயே போட்டேன். இப்ப திருப்பி அதை கழுவணுமா? கைஸ், பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சாச்சு. இப்ப அடுத்தது வந்து நம்ம வந்து இதெல்லாம் கிளீன் பண்ண போறோம். வேலை மேல வேலை மேல வேலை வந்துகிட்டே இருக்குது. இவ்வளோ வேலை இருக்குதா தான் இப்பதான் தெரியுது. வீட்டுல இதுக்கப்புறம் வீட்டுல நீ சும்மாதானமா இருக்கிறேன்னு யாரும் சொல்லாதீங்க, ஏன்னா சும்மா இல்ல. இதுதான் நம்மளோட புது லேப்டாப். ஆனா வாங்கி ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இதனால புதுசு தான் நமக்கு எப்பவுமே. இந்த புடவை கட்டினாலே இங்க ஈத்துக்க வேண்டியது, இங்கே ஈத்துக்க வேண்டியது, இங்கே ஈத்துக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்குது. பாருங்க எப்படி இந்த இதுவை நான் எப்படி ஆக்கி வச்சிருக்கேன்றதை பாருங்க, தெரியுதா? பாருங்க.
கைஸ் பாருங்க கைஸ், ஒரு நாள் அம்மாவை கேட்ட இது போட்டு இருக்கலான்னு பார்க்கறதுக்கே எவ்வளோ கஷ்டப்படுறது. மக்கள்லாம் ரொம்ப சளி கைஸ். காலில் ஊந்துங்கம்மா. ஆசீர்வாதம்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ரொம்ப நன்றிம்மா.
என்ன முடிச்சிட்டிங்களா? இன்னும் நிறைய வேலை இருக்கு. வீடு பெருக்கணும், வீடு துடைக்கணும், சமைக்கணும், சாப்பிட வேண்டாம்.
தயவு செய்து ஆளை விட்டுருங்க சாமி.
டின்னர் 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 மட்டுமாச்சும் காலையில் முடிச்சாச்சு, டின்னர் மட்டும் சமைச்சு கொடுத்துருங்க கொஞ்சோண்டு.
ஐயோ வாய்ப்பே இல்லை. இதுக்கே வந்து உடம்புலாம் டயர்டாகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. எப்படிம்மா கெத்துமா? ஆனால் நீ வேற லெவலுமா. ஆனால் இதுக்கப்புறம் யார் வீட்டில் நீ சும்மா இருக்கேன்னு சொன்னாலும் நானே எடுத்து செருப்பை கொண்டு அடிக்கிறேம்மா.
சரி, அப்போ டின்னர் ஹோட்டல்லேருந்து வாங்கி கொடுத்து.
ஹலோ ஏ சரி உக்காந்துங்கண்ணே. சும்மா தான் உட்காந்துருக்கோம் வீட்டில். போட்டுங்கண்ணா சீரியல் போட்டுங்கண்ணா. இதோ சீரியல் தான் ஓடுனுக்குது இப்போ கூட.
அம்மா சீரியல் பாருங்க உட்காந்து, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் டின்னர் ப்ரிப்பேர் பண்ணுங்க.
ஐயோ இப்போ பண்ணுறாங்க.
ம், இங்கே என்ன கீழே இருக்கு?
ஆனால் ரொம்ப கஷ்டம் கைஸ் உண்மையிலே. எல்லாம் காமெடியை பார்ட்ஸு, அது என்ன சொல்லுவாங்க, ஜோக்ஸை பார்ட்ஸு.
ம்,
ஆனால் ரொம்ப கஷ்டம் கைஸ் அம்மாக்கள்லாம். ஏ ஏ ஏ என்ன
ஐஸ் வச்சா தானே வேலை நடக்கும். கொஞ்சம் போயிட்டு டின்னர் முடிச்சிடுங்க.
ஏ இரு.
தோசை கீசை ஏதாவது செய்யுங்க.
இப்போ கூட கையை வேற சுட்டுங்கினேன். ரொம்ப கவலைக்கிடமா இருக்குது. அதனால எல்லாரும் அம்மாக்களை மதிங்க, அப்பாக்களை மதிங்க. அம்மாக்கள் வீட்டில் கஷ்டப்படுறாங்கன்னா அப்பாக்கள் வெளில கஷ்டப்படுறாங்க வேலை செஞ்சுட்டு. நமக்கு வந்து எல்லாமே பெற்றவங்க நமக்கு தான் பண்றாங்க. அதனால எல்லாரும் மதிச்சு உபத்திரமா இருங்க, மூத்திரமா இருக்காதீங்க.
உபத்திரமா உபத்திரமா? சரி, என்ன ஒரு நாளைக்கு தானா?
என்னது?
அதுவும் ஒரு ஹாஃப் டே தானே நடந்துச்சு இவ்வளோ வேலைகளும். நாளைக்கு நாளா நாளைக்கு எல்லாம் யார் செய்வாங்க?
உனக்கு ஆசை அவ்வளோ இருக்கும் உனக்கு. காட்டுறது.